أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون، والذين هم عن اللغو معرضون، والذين هم للزكاة فاعلون، والذين هم لفروجهم حافظون، إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم فإنهم غير ملومين، فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون، والذين هم لأماناتهم وعهدهم راعون، والذين هم على صلواتهم يحافظون، أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: الصلاة مفتاح الجنة. وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக.
ஆமீன்.
நமது கண்மணி நாயகம் முஸ்தபா தாஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்களான அகல பைத்துகள் மீதும், சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபூ தாபியன்கள், இங்கு அரசாட்சி புரியக்கூடிய மகான்மார்கள் மற்றும் இஸ்லாத்தில் உண்டான எல்லா பெரியோர்கள், இங்கு வீற்றிருக்கக்கூடிய அனைவர்கள் மீதும் என்றென்றும் சாந்தியும் சமாதானமும் என்று நிலவட்டுமாக.
ஆமீன்.
எனது இஸ்லாத்தை காணிக்கையான சலாமை உங்களிடம் ஏற்றி வைக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்லாஹு தாலா நம்மளை எப்படி புனிதமான மிகவும் மகத்துவம் நிறைந்த ஏழைகளின் பெருநாள் என்று போற்றி போற்றப்படக்கூடிய ஜும்மாவுடைய தருணத்தில் எப்படி ஒன்று கூட்டியிருக்கிறானோ, இதே போல நாளை மறு உலகத்தில் பெருமானாரோடு உயர்ந்த சுவனமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே அல்லாஹ் ஒன்று கூட்டி அழகு பார்க்கக்கூடிய அந்த நசீபினை பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானா.
ஆமீன்.
அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் வாழக்கூடிய காலங்களில் நோய் நொடி இல்லாமல் திடீர் மரணம், நோய் மரணம், மரணத்தை தழுவக்கூடிய கொடிய விஷமியான மரணங்களில் இருந்தும் அல்லாஹ் பாதுகாத்து கலிமாவோடு ஈமானோடு நல்ல சொரூபத்தோடு அல்லாஹு தாலா மரணப்படக்கூடிய நசீபினை தந்தல் புரிவானா.
ஆமீன்.
அல்லாஹு தாலா நம்மளுடைய இபாதத்துகள் மற்ற அமல்கள் அனைத்தையும்.
கபூல் செய்தல் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். நான் மசாலா தொழுகையை பற்றி சில தகவல் மாத்திரம் சொல்லிக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன். இந்த துன்யா என்பது மிகவும் பறந்து விரிந்திருக்கக்கூடிய, எதையுமே யூகித்து பார்க்க முடியாத அளவுக்கு அலாதியான ஆழமான ஆற்றல்கள் புதைந்து கிடக்கக்கூடிய மிகவும் பொக்கிஷமான ஒரு இடம்தான் இந்த துன்யா, இந்த உலகம். ஆனாலும் கூட இந்த துன்யாவிலே வாழக்கூடிய நம்ம எப்படி வாழணும் என்பதை நமக்கு இஸ்லாம் பல வழிகளில் கற்றுத்தந்தாலும் கூட, ஒரு மனிதன் தன்னுடைய கஷ்டங்கள், தன்னுடைய வேதனைகள், தன்னுடைய துன்பங்களை இன்னொரு மனிதனிடம் போய் புலம்புவதால் அதில் ரகசியங்கள் பராமரிக்கப்படுகிறதா என்பதை பார்ப்போமேயானால் அது பராமரிக்கப்படாமல் பரா ரகசியத்தை தாண்டி எல்லா இடத்திலும் பறந்து போகக்கூடிய ஒரு நிலைகளை பார்க்க முடியும். ஒரு மனிதன் குடும்பத்துக்குள்ளே ஏற்படக்கூடிய கவலைகளை கண்டு அவன் கண்ணீர் வடிக்கிறான். அந்த கண்ணீரை யாரிடம் போய் விரும்புவது என்று தெரியாமல் அவன் என்ன செய்கிறான்? இன்னொரு மனிதனிடம் போய் அந்த கண்ணீரை வடிக்கிறான். அவன் அமானிதமற்றவன். அமானிதத்தை சுமப்பதற்கு அவன் தயங்கிக் கொண்டு அவன் மற்றவனிடத்திலே போய் சொல்கிறான். அப்போ ஒரு மனிதன் தன்னுடைய கஷ்டங்களையும் வேதனைகளையும் சுமந்து சுமந்திருக்கக்கூடிய மனிதன் ஒரு இடத்திலே துடைக்க வேண்டும், கண்ணீர்கள் அகற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் அது ஒரே இடம் தொழுகை மாத்திரம். நீங்கள் உங்களுடைய கவலையை நினைத்து நீங்கள் இபாதத்திலே மூழ்குவீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய ஒட்டுமொத்த கல்வியுண்டான கசடுகள் அனைத்தும் உங்களை விட்டு இஹ்லாஸ் ஆகி தூய்மை பெற்றுவிடும். அப்ப தொழுகை என்பது இருக்கிறதே, குர்ஆனிலே சொல்லுவான் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு போரிலே அவர்களுடைய காலிலே பாதங்களிலே காயப்பட்டு விடுகிறது. அவங்க பாதத்திலே அம்பு பாய்ந்து விடுகிறது. அந்த அம்பை எடுக்கிறதுக்கு சஹாபாக்கள் இடத்துல புலம்புகிறார் அலி ரலியல்லாஹு தஆலா, என்னுடைய காலில் அம்பு பாய்ந்திருக்கிறது, அது கடினமான எனக்கு வலியை தருகிறது என்று சொன்ன பொழுது, அப்போ உங்களுக்கு வாங்க மருத்துவம் பார்க்க போகணும்னு சொல்லு சொல்லும் பொழுது பெண் பெண்களிடத்திலே போய் சஹாபிய பெண்களிடத்திலே போய் காட்டப்படுகிறது. அப்ப பெண்ணினுடைய கரங்கள் என்னுடைய கால்களில் பட வேண்டாம் என்று தடுத்து விட்டு அவர்கள் சொல்வார்கள், அப்ப எப்படித்தான் உங்களுக்கு எடுப்பது, நீங்களே ஒரு ஏதாவது ஒரு அடையாளங்கள் சொல்லுங்கள் என்று சொல்லும் பொழுது அவர்கள் சொல்வார்கள், நான் தக்பீர் கட்டுக் கொள்கிறேன், நீங்கள் இந்த அம்பை எடுத்து விடுங்கள் என்று சொன்னார்கள். அப்ப அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அல்லாஹ் அக்பர் என்ற தக்பீர் கட்டுகிறார்கள், அம்பு எடுக்கப்படுகிறது, தொழுகை முடிகிறது. சஹாபாக்கள் எல்லாரும் கேட்கிறார்கள், எப்படி இருக்கிறது என்று கேட்கும் பொழுது, இப்பொழுது உங்கள் நிலைகள் வழிகள் எப்படி இருக்குன்னு கேட்கும் பொழுது, அம்பை எடுத்து விட்டீர்களா என்று கேட்டார்களா அலி ரலியல்லாஹு தஆலா. அன்பை நீங்கள் எடுத்து விட்டீர்களா என்று கேட்டார்களா? அப்ப அம்பு எடுக்கப்பட்டது கூட தெரியாத அளவுக்கு அவர்கள் தக்பீர் கட்டி தொழுகும் பொழுது நீங்கள் எடுங்கள் என்று சொன்னார்கள் என்று சொன்னால், அந்த தொழுகையினுடைய லத்தத்தை, அந்த தொழுகையினுடைய இன்பமயத்தை அவர்கள் கண்டிருக்கிறார்கள் என்பதை வரலாற்றுகளில் பதிவு செய்யப்பட்டது. குர்ஆன் அதைத்தான் சொல்லுவான், தொழுகை என்பது சும்மா தனினும் ஜுலூதுஹும் குலூபுஹும் இலா திக்ரில்லாஹ். அல்லாஹ்வுடைய திக்ரில, அல்லாஹ்வுடைய நினைப்புல யாரு லத்தத்தோடு தொழுகிறார்களோ, தொழுகை என்பது நம்ம நினைக்கிற சாதாரண விஷயம். தொழுகை சாதாரண விஷயம் அல்ல. மனிதன் ஒரு இமாம் தொழுக வைக்கிறார், அவருக்கு சூரா சூறாக்களை ஓதுகிறார். திலாவத்தை ஓதுகும் பொழுது சில விலாயத்து பெற்ற நல்ல சீரேட்டுகள் சொல்வார்கள், ஏன் உடனே நீங்கள் தொழுகையை நிறுத்திக் கொள்கிறீர்கள்? அதிக நேரம் நீங்கள் தொழுகையை அதிகப்படுத்த வேண்டாமா? நீங்கள் ஏன் குறுகிய நிலையில் ஏன் என்று சொன்னால், தொழுவது என்பது இருக்கிறதே, நாம் அல்லாஹ்வோடு சம்பாஷணை செய்கிறோம். எத்தனை பேர்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வோடு பேசுவதற்கு வாய்ப்பு கிடைக்காத எத்தனை மனிதர்கள் எனக்கு தூரமானவர்கள் இருக்கிறார்கள். நாம் ஒவ்வொரு வக்துகளிலும் அல்லாஹ்வோடு பேசலாம், அதை தாண்டி உபரியான காரியங்களிலும் அல்லாஹ்வோடு பேசலாம். அப்ப அல்லாஹ்வோடு பேசுவதற்கு எவ்வளவு வாய்ப்புகள். இந்த தொழுகை என்பது அல்லாஹ்வோடு பேசக்கூடியது, அல்லாஹ்வோட. அதனால தான் சொல்வார்கள், நீங்கள் திருமணத்துக்கு போகிறீர்களா அல்லது மற்ற என்ன செயல்பாட்டுக்கு அமலுக்கு போனாலும் சரி, நீங்கள் தொழுகு தொழுவதற்கு வருவதற்கு முன்னால் செய்யப்படக்கூடிய அந்த ஒழு இருக்கிறதை நீங்கள் பேசாமல் செய்யுங்கள். ஒழுவை பேசாமல் செய்யுங்கள். துப்பும் பொழுது கூட கிபிலாவை முன்னோக்கி துப்பாதீர்கள். ஒழு செய்யும் பொழுது உங்களுடைய உறுப்புகளை கவனமாக கழுகிக் கொள்ளுங்கள், கவனமாக கழுகிக் கொள்ளுங்கள். ஏன்? அல்லாஹ்வோடு உரையாடுகிறோம், அல்லாஹ்வோடு பேச வருகிறோம், அல்லாஹ்வோடு நமக்கு சம்பாஷணை, ஆனந்த களிப்பிலே, லத்தத்திலே, இன்பத்திலே நாம் திளைக்க வருகிறோம். அப்ப அந்த தருணம் இருக்கிறதே, அப்ப அந்த தருணத்தை நாம் என்ன செய்து விடக்கூடாது? ஒரு பொடுபோக்குத்தனமாக கஃப்லத்தான முறையில நாம் என்ன செய்து விடக்கூடாது? அதை ஒழுவை பயன்படுத்தி விடக்கூடாது. அதனால் ஒழு செய்யும் பொழுது கவனமாக ஒழு செய்துவிட்டு ரெண்டு ரக்காயத்து நீங்கள் தொழுவீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு எவ்வளவு பாரம் இருந்தாலும் உங்களை விட்டு தூரமாகிவிடும். எவ்வளவு பாரம் இருந்தாலும் உங்களை விட்டு தூரமாகிவிடும். அதனால் தான் சொல்வான், அல்லாஹ்வுடைய சும்ம தலீன ஜுனூதுஹும் குலூபுஹும் இலா திக்ரில்லாஹ். அல்லாஹ்வுடைய லத்தத்திலே, அல்லாஹ்வுடைய நிலையிலே நினைவிலே லயித்திருப்பீர்கள் என்று சொன்னால் உங்கள் உடல்கள் அனைத்தும் மெழுகுவர்த்திய போல் இலகிவிடும் என்பதாக சொன்னார். அப்ப இபாதத்து எவ்வளவு பெரிய ஆட்பெருக்கக்கூடிய ஆற்றலை வெளிப்படுத்துகிறது. குர்ஆனிலே சொல்கிறார், ஏன் ஒரு மனிதன் தொழுகையை தொடங்கி அந்த வசனத்தினுடைய முடிவிலே தொழுகையோடு முடித்து சொல்வார், இடப்பட்ட நிகழ்வுகள் இருக்கிறதே, இந்த தொழுகையால் அனைத்தும் துடைத்தெறியப்படும் என்பதாக சொல்கிறார். இந்த விஷயம் தொழுகையால் அனைத்தும் துடைத்தெறியப்படும் என்ற விஷயத்தை என்ன செய்கிறார் இறைவன் நமக்கு சொல்லி காட்டுகிறார். என்ன சொல்கிறார்? ஓதப்பட்ட குர்ஆன் வசனத்திலே சொல்கிறார், அது அஃலஹல் முஃமினூன், முஃமின்கள் வெற்றி அடைந்து விட்டார்கள். எப்படிப்பட்ட வெற்றி அடைந்து விட்டார்கள்? அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன், குஷூவாக தொழுகிறார்கள். இவர்கள் மகா பெரிய வெற்றி அடைந்து விட்டார்கள். குர்ஆனை ஓதிய உலமாக்களிடம் தெரியும், அது அஃலஹ் என்ற வாசகம் இருக்கிறதே, அந்த ஹதிர் என்பது இருக்கிறதே, அது ஆணித்தரமான ஒரு முத்திரைக்குண்டான ஒரு அடையாளம், தாக்கீது யகீனுக்குண்டான ஒரு வாசகம்.
யக்கீனுக்குண்டான ஒரு வாசகம் கது இன்ன இப்படி எல்லாம் இன்னல்லாஹ் சொல்லுகிறோம் அல்லவா? ஏன்னா இதெல்லாம் எனது யக்கீன் இல்ல இல்லல்லா, இதெல்லாம் யக்கீனுக்குரிய உறுதிப்பாடுக்குண்டான வாசகங்கள் லஃபுலுகள். அப்போ அல்லாஹ் சொல்கிறான் கத அஃப்லஹ, திட்டவட்டமாக வெற்றியை இவர்கள் பெறுகிறார்கள். யார்? அல்லதீனவும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷு, குஷூவாக தொழக்கூடியவர்கள். குஷூ குதுவா தொழுகிறவன் சொல்லுவோம்ல, குஷூ குதுனா எப்படிங்க? குஷூனா பயபக்தியா தொழுகிறன்னு சொல்லுவாங்க. குஷூனா ஒரு மிசால் உதாரணம் காட்டுன்னு சொல்லணும்னா குஷூ அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் காட்ட வேண்டும் என்று சொன்னால், இன்னைக்கு மனிதர்கள் என்ன செய்யறாங்க? இன்னைக்கு எத்தனையோ இளைஞர்கள் ஒரு தவறை செய்வதற்கு எவ்வளவு நெடுந்தூரம் பயணப்படுகிறார்கள் என்பது வலைதளம் இன்றைக்கு நமக்கு வரைபடமாக காட்டுகிறது. வலைதளம் நமக்கு வரைபடமாக காட்டுகிறது. ஒரு தவறை ஊர்ல செய்ய மாட்டாங்க. ஒரு இளைஞர் ஒரு தப்பு செய்யறாங்கன்னா உள்ளூர்ல செய்ய மாட்டாங்க. ஏன்னா வெளியூர்ல செய்யும் பொழுது யாரும் கண்டுக்க நம்ம பண்ணிவிட மாட்டோம், அதனால தவறுகளை ரொம்ப தூரத்துல செய்வோம் அப்படின்னு தூரத்துல போய் தவறுகளை என்ன செய்கிறார்கள்? தவறுகளை செய்யக்கூடிய இளைஞர்களை பார்க்க முடியும். அப்போ ஒரு மனிதன் தவறு செய்கிறான், அது அவன் ஷாரிபுல் ஹம்ரா இருக்கட்டும், ஏன்னா மது அருந்துவதாக இருக்கட்டும், ஜினா விபச்சாரம் செய்வதாக இருக்கட்டும், ஏழு விதமான பாவங்கள் சொல்வார்கள். அது எந்த பாவமா இருந்தாலும் சரி. அப்ப ஒரு மனிதன் என்ன செய்கிறார்? ஒரு மது அருந்துகிறான், விபச்சாரம் செய்கிறான். அவன் செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு தெரிந்த மனிதன் ஒருவன் பார்ப்பானையானால் அந்த இடத்துல கல்பு துடிக்கின்ற ஒரு நடுக்கம் ஏற்படுகிறது அல்லவா? அதுதான் பயம், அதுதான் சரி, அதுதான் குஷு. தொழுகையிலே அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான். தக்பீர் கட்டிவிட்டால் பக்கத்தில் யார் என்பது தெரியாமல் இருக்க வேண்டும். அல்லாஹ் என் முன்னாடி நின்று கொண்டிருக்கிறார். புகாரியினுடைய தொடக்க ஹதீஸ் என்ன சொல்லப்படுகிறது? ஒண்ணு, அல்லாஹ்வை நீ பார்ப்பது போல் தொழு. அல்லாஹ் அல்லாஹ் உன்னை பார்ப்பது போல் தொழ வேண்டும். நம்ம அல்லாஹ்வை நம்ம பார்க்கிற மாதிரி தொழுகணும்னு சொன்னா அதுக்கு பல படித்தரங்களை வைத்திருக்கப்படுகிறது. ஆனால் அல்லாஹ் நம்மளை பார்க்கிறான் என்ற நிலையிலே தொழுகும் பொழுது அந்த சிந்தனையிலிருந்து வேற எந்த சிந்தனை வராத அளவுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? படித்தரங்களையும் இல்முகளையும் பெற்றிருக்க வேண்டும். அதற்குண்டான நிலைகளை, அதற்குண்டான அந்த மேம்பாட்டுகளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ ஹுஷு என்பது இதுதான். ஹுஷுவோடு அல்லாஹ்வுடைய சிந்தனையை இப்படி தொழுவதற்காக வேண்டிதான் ஒழுங்கை சரியாக செய்ய வேண்டும். ஒரு மனிதர் ரொம்ப மிஷ்காத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறதியாக ஒரு செயலை செய்ததற்காக ஒழுங்கை தவறாக யாரும் செய்திருக்கிறீர்களா என்று சஹாபாக்களை கையை நீட்டி சொன்னார்கள். மிஷ்காத்தில் வந்திருக்கிற ஹதீஸ். அப்ப ஒரு தொழுகை என்பது தொழுவதற்கு முன்னால் குஷுவான முறையிலே தொழுக வேண்டும், அந்த அமல் நடைபெற வேண்டும் என்று சொன்னால் நம்மளுடைய ஒழு சரியான முறையில் இருக்கு. பேசிக்கொண்டு ஒழு செய்யறது, ஒழு செய்யும் பொழுது என்ன செய்யறது, ஒரு கால சோதனை மறுகால சோதனை, இதெல்லாம் நல்லா கவனித்து புரோலியத்துகளை சரியான முறையில கவனிக்காம ஒளி செய்யறது. ஏன்னா யாராவது என்ன நல்லா இருக்கீங்களா மாப்பிள்ளை, எப்படி இருக்கே இருக்கு எப்படி கேட்டு பேசுறது, பேசிக்கொண்டே ஒளி செய்வோமே. ஆனால் நாம் எப்படி நம்மளுடைய அல்லாஹோடு பேசுவதற்கு உண்டான ஒரு ஓர்மை எப்படி கிடைக்கும்? அப்ப சொல்லுகிறார், முத முதல்ல தொழக்கூடிய நபர்கள், அதுவும் ஹுஷுவா தொழக்கூடிய நபர்களுக்கு வெற்றியை கொடுக்கிறார். வெற்றி மட்டுமல்ல, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கொடுக்கிறார். ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை எப்படி கொடுக்கிறார்? ஹாலிதுன், நிரந்தரமாக சொல்கிறார். நிரந்தரமாக தாயிமாக அதில் இருப்பீர்கள் சொல்லிவிட்டு சொல்கிறார். யார் குஷுவாக தொழுகிறார்களோ அவர்களுக்கு இது போன்ற நிலைகள் இருக்காது. வல்லதீனஹும் அனில் லக்வி முஅரிதூன், வீண் பேச்சுக்களும் வீண் விளையாட்டுகளும் அவனை அவர்களை கொண்டு தம்பிபிடிகளாக ஆக்கப்படும். அந்த காலத்துல தொழுதுட்டு போனாங்கன்னா அவங்களோட வீணான பேச்சுக்கள் இருக்காது. ஒரு மனிதன் பாவ மூட்டைகளோடு அங்கிருந்து வருகிறார், பாவ மூட்டைகளோடு வருகிறார். ஒளி செய்யும் போது பாவ மூட்டைகள் அவனை விட்டு கலந்து போகிறது. ஆனா ஒளி செய்து தொழுது விட்டு போகும் பொழுது மீண்டும் அந்த பாவத்தை இறக்கி வைத்த இடத்திலிருந்து எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு போனால் வீட்டில் எப்படி நிம்மதி கிடைக்கும்? வீட்டில் எப்படி சக்கீனத்து உண்டாகும்? எப்படி பரக்கத்துகள் உண்டாகும்? எப்படி ரஹ்மத்துகள் இறங்கும்? அப்ப தொழுதம் என்று சொன்னால் தொழுத அமல்கள் ஹஜ்ஜி செய்துவிட்டு எப்படி தன்னுடைய நேராக வீட்டுக்கு போகக்கூடாது, அந்த பரக்கத்தை நம்ம வாங்கணும்னு சொல்லி பள்ளிவாசலுக்கு ஹாஜிகளை இழுத்து வருகிறார்களோ அதே போல தொழுது விட்டு அதுல இருக்கக்கூடிய அந்த அறிவுபூர்ணமான அந்த ஞானம் இந்த தொழுகையிலும் இருக்க வேண்டும். தொழுது விட்டு நாம் அமல் செய்து விட்டு எல்லா நன்மைகளையும் சுமந்து விட்டு நேராக வீட்டுக்கு செல்வோம் என்று சொன்னால் எல்லா நன்மைகளும் எல்லா பரக்கத்துகளும் நம்மளுடைய குடும்பங்களும் வீடுகளிலும் தெளிக்கப்படும். அதில் எந்த சந்தேகமும் அல்ல. நம்ம என்ன செய்யறோம்? தொழுது விட்டு இவர் இப்படி தொழுகிறாரு, ஏன் அவர் அப்படி தொழுகிறார், இவர் ஏதாவது ஐம்புகளும் கீபத்தும் புறங்களும் கோள்களும் பேசுவதனால் என்ன ஆகி போகும்? பாவத்தை இறக்கி விட்டு கழுகி விட்ட பாவத்தை மீண்டும் நாம் எடுத்துக்கொண்டு போனது போல. அப்ப எப்படி வீடுகளிலே மன நிம்மதிகளை நாம் பெற்றுக்கொள்ள முடியும்? அப்ப நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அப்ப அந்த அதே மாதிரி வீணான விளையாட்டுகள், ஏன்னா வயசுக்கு தகுந்த விளையாட்டு பேச்சுக்கள், இதையெல்லாம் இன்னைக்கு உள்ள காலங்களில் இளைஞர்கள் தொழக்கூடிய வயதில் என்ன செய்கிறார்கள்? தொழுகை விட்டு தூரமாக இருக்கிறார்கள், விளையாட்டிலே கவனமாக இருக்கிறார்கள். அல்லாஹ்வின் நினைவு வாங்கை தாண்டி எவ்வளவோ மனிதனுக்கு வா தொழ அப்படிங்கிற சொல்லும் அளவுக்கு உண்டான நிலைகளிலும் கூட கோளாறுகள் இருக்கின்றன. அப்போ வீண் விளையாட்டுகள் குர்ஆனிலே சொல்கிறார். முதலிலே தொழக்கூடிய நபருக்கு வெற்றியை யாருக்கு தருகிறார்? குஷுவாக தொழக்கூடியவனுக்கு வெற்றியை தருகிறார். வல்லதீனகும் அனில் லக்வி முஅரிதூன், தொழக்கூடிய நபருக்கு வீணான் வீண் விளையாட்டுகள் வீண் பேச்சுக்கள் இருக்காது. வல்லதீனகும் அனில் ஜகாத்தி ஃபாயிலூன், அவர்களுக்கு ஜகாத்து கொடுக்கக்கூடிய தன்மைகள் ஏற்படும். வல்லதீனகும் ஃபுரூஜிஹிம் ஹாஃபிலூன், தன்னுடைய மர்மஸ்தானத்தை பாதுகாக்கக்கூடிய தன்மைகள் குஷுவாக தொழக்கூடிய நபர்களுக்கு ஏற்படும். வல்லதீனகும் அமானாத்திகும் அஹ்திஹிம் ராஊன், வாக்குறுதிகளையும் அமானத்துகளையும் சரியான முறையில் பேணி பாதுகாக்கக்கூடியவராக ஆகுவார். அமானத்து அமானத்து இன்னைக்கு என்னங்க, எதுங்க அமானத்து? நம்ம மனைவி நமக்கு அமானத்துங்க. நமக்கு மனைவிங்கிறது நமக்கு முழுக்க முழுக்க நம் அடிமைகளை போல் உரிமைப்படுத்துவதற்காக உண்டானது அல்ல. அவர்கள் நம்முடைய மனைவி நமக்கு அமானத்து. நம் பிள்ளைகள் அயல்நாட்டிலே கடந்து போனாலும் நம் பிள்ளை ஒழுங்காக மார்க்கத்தை படிக்கிறதா, நம் மனைவி கரெக்டான முறையிலே தொழுகையில் அமல்கள் இபாதத்திலே கரெக்டாக இருக்கிறார்களா கவனிப்பது நம் மீது கடமை. ஏன் நமக்கு அமானிதமாக கொடுத்திருக்கிறார். செல்வம் எப்படி அமானிதம், அவங்களுக்கு ஜக்காத்து யார் யாருக்கு செய்ய வேண்டுமோ அந்தந்த கடமைகளை நமக்கு கனியாக இருக்கக்கூடிய செல்வந்தர்களுக்கு அல்லாஹ் விதித்தானோ அதே போல அமானிதம் பெண்ணு அவங்களுக்கு செய்ய வேண்டிய கண்ணியங்களை நாம் செய்துதான் ஆக வேண்டும். அதனால நம்ம ரூல்ஸ் போட்டு அவங்கள அடிமைப்படுத்தி அவங்கள என்ன செய்யக்கூடாது, செய்ய வச்சு தலாக்கு எல்லாத்தையும் கொண்டு போய் பெண்களை இழுத்து விடக்கூடாது. பெண் என்பவள் இன்னொரு இடத்திலே அவன் தாய் தகப்பன் அழகாக ரசித்து பெத்தெடுத்து ரசித்து வளர்த்து என்ன அளவிடாத அளவுக்கு கண்ணீர் வடிக்காத அளவுக்கு வளர்த்து உங்களிடத்தில் அனுப்பும் பொழுது நாம் அமானிதமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்ம அமானித வாக்கு கொடுக்கிறோம். என் மனைவியை நல்லா பாதுகாத்துக்கிறேன், ஹிஜாப் கபூல்ல உண்டான வாசகங்களை எடுத்து பாருங்க, அதனுடைய அர்த்தங்கள் மீனிங்கள் மானாக்களை பாருங்க. அப்ப நாங்கள் என்ன செய்கிறோம்? அதெல்லாம் கபூல் செய்கிறோம், ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் அதற்கு பின்னால் நடக்கக்கூடிய எவ்வளவு விளைவுகள். அப்போ அல்லாஹ் சொல்கிறான், அமானத்துகளை பாதுகாத்துக் கொள்வார்கள். வல்லதீனஹும் அலா ஸலவாத்திஹிம் யுஹாஃபிலூன். கடைசியாக சொல்கிறார், குறித்த நேரத்திலே தொழுவார்கள். குஷுவாக தொழக்கூடியவர்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் பலதை கடந்து அவர்கள் குறித்த நேரத்திலே தொழுவார்கள். அப்ப குறித்த நேரம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் இடத்திலே கேள்வி கேட்க, தொழுகை சம்பந்தமாக கேள்வி கேட்பார்கள் என்று சொன்னால் பயப்படுவார்களா? நீங்கள் மஸ்பூக்காக தொழக்கூடியவர்கள், மஸ்பூக்னா முதல் ரக்காயத்து இரண்டாவது ரக்காயத்துல வர்றாங்க இல்ல, இதான் மஸ்பூக்கு. இப்ப இப்படி பிந்தி வரக்கூடியவர்களை பார்த்து கியாமத்து வந்து விட்டதோ என்று பயப்படுவார்கள். இன்னைக்கு நம்ம மக்கள் மஸ்பூக்காக தொழக்கூடியவர்கள் இல்ல பரவாயில்ல பின்னாடி கொஞ்சம் லேட்டா போய் தொழுதுக்குருவோம், இப்படி தொழக்கூடிய நபர்கள் எவ்வளவு பேர் உருவாயிட்டார். இதெல்லாம் சீர்திருத்தம் பண்ணுவது என்பது நம் மீது கடமை. ஆக அல்லாஹ் என்ன சொல்கிறான், இப்படிப்பட்டவர்கள் தான் உலாய்குஹுமுல் வாரிசூன், உலாய்குஹுமுல் வாரிசூன், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸினுடைய வாரிசுதாரர்கள், ஹும் ஃபீஹா ஹாலிதுன், அதிலே நிரந்தரமாக இருப்பார்கள் என்று குர்ஆன் நமக்கு பறைசாற்றுகிறது. ஆக என்னுடைய வசியத்து என்னவென்று சொன்னால், தயவு செய்து இந்த தொழுகை என்பதை பொடுபோக்காக நீங்கள் இழந்து விடாதீர்கள். உங்கள் மூச்சு கடந்து போய் மீண்டும் வருவது உங்களுக்கு உறுதி அல்ல. அதே போலதான் ஒவ்வொரு வக்தும் உங்களை விட்டு கடந்து போய்விட்டால் மீண்டும் அந்த வக்து உங்களுக்கு கிடைக்காது, கலாமாகத்தான் கிடைக்கும். என அதான்ங்கிறது மோதினார்களுக்கு சொல்லப்படுவது அல்ல, அது உங்களுக்கு சொல்லப்படுகிற கடமை. உங்களுக்கு வாங்க, நீங்க சொல்லுங்கள், உங்கள் மீது திணிக்கப்பட்டிருக்கிற கடமை இறைவன் வைத்திருக்கிறார். உங்களை அழகாக பார்ப்பதற்கு, என அழகுள்ள ஆளாக பார்ப்பதற்கு, மனிதனாக பார்ப்பதற்கு, ஜன்னத்திலே சொர்க்கவாசியாக பார்ப்பதற்கு அல்லாஹ் உண்டாக்கி இருக்கிற தொழுகை. ஆக அந்த தொழுகையை கியாமத்து வரையிலும் நாம் என்ன செய்யக்கூடாது, நம்மளுடைய வாரிசுகள் இழந்து விடக்கூடாது என்று துஆ செய்த வண்ணமாக அல்லாஹ் தஆலா இருக்க வைப்பாராக. அதே போல அல்லாஹ் தஆலா மௌத்து வரையிலும் நின்று வணங்கக்கூடிய நசீபினை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சின்ன விஷயம்.